Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான இந்த பழைய ஓய்வூதியம் திட்டம் சம்மந்தமாக ரெண்டு புதிய அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ எப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு கூடிய அடிப்படையில், ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டில் விரைவில் வந்து பார்த்திங்கன்னா பழைய ஓய்வூதியம் திட்டம் வருவதற்கான சா சாதகமான சூழல் இருக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு தகவல் வந்திருக்குது. ஸோ இதில் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அடுத்தடுத்து ரெண்டு முக்கியமான மாநிலங்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள நிலையில் தமிழ்நாட்டிலும் விரைவில் பழைய ஓய்வூதிய திட்டம் வருவதற்கான சாதகமான சூழல் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ கர்நாடகா மற்றும் பஞ்சாபில் அடுத்தடுத்து பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. கர்நாடகாவில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பதிமூணாயிரம் ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்பட்டு தற்போது பஞ்சாபில் இதே திட்டம் அமலுக்கு வந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் உள்ள அவர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தில் சேர அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தகுதியுள்ள ஊழியர்களுக்கு ஓபிஎஸ் அல்லது புதிய வரையறுக்கப்பட்ட பங்களிப்பு ஓய்வூதிய திட்ட என்பிஎஸ் இரண்டில் ஒன்றை தேர்வு செய்யும் விருப்பம் வழங்கப்படும். அறிவிப்பு தேதியிலிருந்து மூன்று மாதங்களுக்குள் எந்த விருப்பமும் பயன்படுத்தப்படாவிட்டால் அவர்கள் என்பிஎஸ்ஐ தேர்ந்தெடுத்ததாக கருதப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டிலும் விரைவில் இதே திட்டம் அமலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக ஆலோசனைகளை மேற்கொள்ள இப்போது குழுக்கள் அமைக்கப்பட்டாலும் இந்த வருட கடைசியிலேயே அது தொடர்பான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த வருட இறுதிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இந்த திட்டம் வருதா வராதா அப்படிங்கிறது சம்மந்தமான அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு மற்றும் பல சலுகைகள் பல கோரிக்கைகள் ஏற்ப என்று தமிழ்நாடு அரசு அசத்தல் அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் பழைய ஓய்வூதியம் தொடர்பான அறிவிப்பும் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அடுத்த வருடம் சட்டசபை தேர்தல் வர உள்ளது. இந்த தேர்தலுக்கு ரெண்டுலேருந்து மூணு மாதங்களுக்கு முன்பாக இந்த அறிவிப்பு வரலாம். அதாவது இந்த வருடம் கடைசியில் அறிவிப்பு வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டம் காரணமாக கடுமையான நிதி இழப்புகள் தமிழக அரசுக்கு ஏற்படும் அப்படிங்கக்கூடிய தகவலையும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அடுத்த வருடம் இந்த தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு ரெண்டுலேருந்து மூணு மாதத்துக்கு முன்பாகவே இதுக்கான அறிவிப்புகள் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. தமிழக அரசு ஊழியர்களாக இருக்கட்டும் ஆசிரியர்களாக இருக்கட்டும் இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை மறுபடியும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அரசுக்கு வந்து கோரிக்கைகள் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனோட அடிப்படையில் ஸோ ஒரு குழு அமைச்சு இந்த வருட இறுதிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழைய ஓய்வூதியம் திட்டம் சம்பந்தமாக இதை கொண்டு வரலாமா வேணாமா அப்படிங்கக்கூடிய அதிகாரப்பூர்வமான தகவலை வெளியிடுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த பழைய ஓய்வூதியம் திட்டம் சம்பந்தமாக வேறு ஏதாவது அதிகாரப்பூர்வமான தகவலை தெரியப்படுத்துறாங்கன்னா அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே போல் வரதான் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.